வினா 1. பூக்கும் மண் என்று அழைக்கப்படுவது எது? பூக்கும் மண் என்று அழைக்கப்படுவது எது? விடை சலவை சோடா. சலவை சோடா. வினா 2. தமிழ் மொழியானது லத்தீன் மொழி அளவுக்கு பழமையானது என்று கூறியவர் யார்? தமிழ் மொழியானது லத்தீன் மொழி அளவுக்கு பழமையானது என்று கூறியவர் யார்? விடை George L Hart. George L Hart. வினா எண் 3. நருமதை ஆற்றுக்கும் இமயமலைக்கும் இடையே உள்ள பகுதி எத்தனை அரசுகளாக பிரிக்கப்பட்டிருந்தன? நர்மதை நதிக்கும் இமயமலைக்கும் இடையே உள்ள பகுதி எத்தனை அரசுகளாக பிரிக்கப்பட்டிருந்தன? விடை 16 அரசுகளாக பிரிக்கப்பட்டிருந்தன. 16 அரசுகளாக பிரிக்கப்பட்டிருந்தன. வினா எண் 4. சட்டமேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் எந்த சட்டத்தை தேவையற்ற வார்த்தை என்று வர்ணித்தார்? சட்டமேதை டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் எந்த சட்டத்தை தேவையற்ற வார்த்தை என்று வர்ணித்தார்? விடை சட்டப்பிரிவு 356ஐ தேவையற்ற வார்த்தை என்று வர்ணித்தார். சட்டப்பிரிவு 356ஐ தேவையற்ற வார்த்தை என்று வர்ணித்தார். வினா எண் 5. முதல் தமிழ் கணினிக்கு சூட்டப்பட்ட பெயர் என்ன? முதல் தமிழ் கணினிக்கு சூட்டப்பட்ட பெயர் என்ன? விடை திருவள்ளுவர். விடை திருவள்ளுவர். வினா எண் 6. இந்தியாவில் 6 மொழிகளில் எடுக்கப்பட்ட முதல் தமிழ் படம் எது? இந்தியாவில் 6 மொழிகளில் எடுக்கப்பட்ட முதல் தமிழ் திரைப்படம் எது? விடை மலைக்கள்ளன். விடை மலைக்கள்ளன்.
வினாயன் 7. மதுரை பற்றிய தகவல்கள் எந்த வரலாற்றாசிரியரின் குறிப்புகளில் காணப்படுகின்றன? மதுரையை பற்றிய தகவல்கள் எந்த வெளிநாட்டு வரலாற்றாசிரியரின் குறிப்புகளில் காணப்படுகின்றன? விடை மெகஸ்தனீஸ். விடை மெகஸ்தனீஸ். வினாயன் 8. புத்தரின் திரிபீடகங்களில் வினய பீடகம் எதை பற்றி கூறுகிறது? புத்தரின் திரிபீடகங்களில் வினய பீடகம் எதை பற்றி கூறுகிறது? விடை புத்த மடாலயங்கள் பற்றியும் அதன் ஒழுங்குமுறைகள் பற்றியும் குறிப்பிடுகின்றன. திரிபீடகங்கள்: 1 வினய பீடகம், 2 சுத்த பீடகம், 3 அபிதம்ம பீடகம். வினாயன் 9. தேர்தல் ஆணையர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? தேர்தல் ஆணையர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? விடை 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது. 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது. வினாயன் 10. ஆற்றுப்படை நூல்கள் எத்தனை? வினாயன் 10. ஆற்றுப்படை நூல்கள் எத்தனை? ஆற்றுப்படை நூல்கள் 5. ஆற்றுப்படை நூல்கள் 5. திருமுருகாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை அல்லது மலைபடுகடாம்.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.